பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் செயல் தலைவர் அன்புமணி இடையேயான வார்த்தை போர் கடந்த சில வாரங்களாகவே உக்கிரம் அடைந்து வருகிறது. இதனிடையே தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளது பாஜக. சென்னைக்கு அன்புமணியின் ஆதரவாளர்களும் ராமதாஸின் ஆதரவாளர்கள் தைலாபுரத்திற்கும் சமீப காலமாக படையெடுத்து வருகின்றனர். இதனிடையே திடீர் ட்விஸ்டாக தைலாபுரத்துக்கு மகளுடன் சென்றிருக்கிறார் அன்புமணி. ராமதாஸ் அன்புமணி இடையே சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நீடித்திருக்கிறது. இது பற்றி இருவரது தரப்பிலும் எவ்வித தகவல்களும் வெளியாகாத நிலையில் அடுத்த ட்விஸ்டாக ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸை சந்தித்துள்ளனர். இருவரும் சுமார் மூன்று மணி நேரம் ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பாமக சிக்கல் குறித்து எதுவும் பேசவில்லை என குருமூர்த்தி செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். ஆனால் குருமூர்த்தி செய்தியாளர்களிடம் சொல்லாத ஒரு விஷயமும் இருக்கிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அரசியல் ஆலோசனைகளை வழங்கி வந்தவர் நடிகர் சோ. தற்போது அந்த இடத்தை குருமூர்த்தி ஆக்கிரமித்திருப்பதாகவே பல கட்சிகள் கருதுகின்றன. குறிப்பாக அதிமுகவுடனான கூட்டணி அறிவிப்புக்கு முன்னர் குருமூர்த்தியை அவரது வீட்டிலேயே சந்தித்தார் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை தவிர்த்து பிற கட்சிகளில் குருமூர்த்தி மிகவும் பரிச்சயமான முகம்தான். இபிஎஸ் ஓபிஎஸ் சண்டை உச்சமடைந்த போது குருமூர்த்தி வாயிலாகத்தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முயற்சி எடுத்தது பாஜக. அதன் நிகழ்கால வருஷம்தான் குருமூர்த்தி ராமதாஸ் சந்திப்பு. முன்னாள் அதிமுக எம்எல்ஏவான சைதை துரைசாமியின் தைலாபுர தோட்ட வருகைக்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே தீவிர அதிமுக விசுவாசியாக அறியப்பட்டவர் துரைசாமி. சென்னையின் மேயராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணியின் அவசியம் குறித்தும் பேசியிருந்தார் துரைசாமி. ஆகவே தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் அதிமுக முக்கிய புள்ளிகளின் பட்டியலில் முக்கியமானவராக துரைசாமியை பார்க்கிறது பாஜக தலைமை. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியே ராமதாசின் விருப்பமாக இருந்து வந்தது. ஆனால் அன்புமணி பாஜகவுடன் சேர ஆசைப்பட்டதன் விளைவு தேர்தலில் பெரும் அடியாக அமைந்தது. தற்போது பாஜக அதிமுக இடையே கூட்டணி அமைந்திருப்பதால் இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்குமாறு ராமதாஸை வலியுறுத்த சரியான நபராக சைதை துரைசாமியை பார்க்கிறதாம் பாஜக. அதனால்தான் குருமூர்த்தி சைதை துரைசாமி ஆகிய இருவரையும் ராமதாஸை சந்திக்க அனுப்பியுள்ளது என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அண்ணாமலை தலைமையிலான தமிழக பாஜகவை சமீபத்தில் ராமதாஸ் விமர்சித்திருந்த நிலையில் அவரை கூட்டணிக்குள் வளைக்க பாஜக போட்ட பிளானாகவே இது பார்க்கப்படுகிறது. பாமகவில் ராமதாஸின் பலம் என்ன என்பதற்கு சமீபத்தில் தைலாபுர தோட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டமே சாட்சியாக அமைந்துள்ளது. மறுபக்கம் அன்புமணி புதிய உறுப்பினர் அட்டைகளை வழங்குவதில் தீவிரம் காட்டி வருகிறார். பாமகவில் பிளவு வராமல் இருக்க வேண்டும் என்றால் அன்புமணியுடன் மீண்டும் இணைவதை தவிர தற்போதைக்கு ராமதாசுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் அது பாஜக கூட்டணிக்கு செல்லும் வழி என்பதும் ராமதாசுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். என்ன செய்ய போகிறார் ராமதாஸ்? பொறுத்திருந்து பார்ப்போம்.